வணக்கம்ங்க. என்னாலும் இன்பம் உடையவன் நான் astrology professor doctor Vimalan. இன்பத்துக்கு சுக்கிரன் எல்லாத்தையும் நம்ம சொல்றோம். பட் கற்றறிந்த அறிவுக்கு யாரை சொல்றோம்னா இந்த புதனை தான் நம்ம எடுத்துக்குவோம். இந்த புதன் கோள் பத்தாம் பாவத்திலோட தொடர்பு வச்சாலே போதும், அவர் வாழ்நாள் முழுவதும் தன் அறிவு திறனால் சாகுற வரைக்கும் இன்பமா இருப்பாருங்க. சுக்கிரனுக்கு கூட என்ன வேணும்னா அழகு, ஆடம்பரம், ஆஹ் செல்வங்கள் இது வேணும். ஆனா இதுக்கு என்னன்னா அதை கூட கிடையாது. வெறும் அறிவு இருந்தா போதும், சாகுற வரைக்கும் இன்பமாக வாழலாம். அது புதன் தான் அதுக்கு கோள். ஐந்தாம் அதிபதி பத்தாம் பாவத்துல இருக்கணும், இருந்தாலே போதுமுங்க. அது யாரா இருந்தாலும் சரி, ஐந்தாம் அதிபதி அந்த அறிவு சார்ந்த அடிப்படையில தன்னுடைய இன்பத்தை அனுபவித்து சாகுற வரைக்கும். இப்ப பொதுவாக எடுத்துக்கிட்டா நாங்கெல்லாம் என்னைய எடுத்துக்கோங்களேன், நாங்க ஜோதிடர், அறிவு தான் எங்ககிட்ட இருக்கு. சாகுற வரைக்கும் எங்களுக்கு கஸ்டமர் இருப்பாங்க, எங்கள்கிட்ட விவரம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். எல்லா ஓனர்களும் எல்லா முதலாளிகளும் எங்களை வாழ வச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அதுக்கு பேர் தாங்க இது. ஐந்து குடையவன் எனக்கெல்லாம் லக்னத்திலே. ஆனா பத்து குடையவன் வந்து உங்களுக்கு ரெண்டுல இருக்கிறான். ஐந்து குடையன் லக்னத்துல கெடாததுனால இந்த தொழில் புதனுக்குடைய இந்த ஜோதிட தொழிலை எடுத்துக்கிட்டதுனால, ஏன்னா அதுதான் இன்பத்தை, அறிவியல் அறிவான இன்பம், அவ்வளவுதாங்க. நன்றிங்க, நன்றிங்க.